இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி சோயா வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சோயாவை வேணுன்ற அளவுக்கு நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இது கூடவே அரிசியும் நான் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி அது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மல் அரிசி தான் எடுத்திருக்கேன், சாப்பாடு செய்கிற அரிசி. ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசியும் சோயாவும் ஊறுற டைமில் நம்ம வேணுன்ற வெஜிடேபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட் ரெண்டு, பீன்ஸ் ஒரு பத்து, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ஒன்று, வெங்காயம் ரெண்டு, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு நான் பண்ணுற சமையல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சமையல் ஷூட் சேனலுக்கு subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சோயா நல்லா ஊறி இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சோயாவில் அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நம்ம போடுற மசாலா இதில் ஊறி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. எப்பயாச்சும் சாப்பிடலாம், ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். வாசனை வராத ஆயிலாக எடுத்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, கிராம்பு நாலு, கடல் பாசி, பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்ல ஒரு டேஸ்ட் வரும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் த்ரீ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்ச புதினா, பச்சை மிளகா, தக்காளி சேர்த்து அரைச்சதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு நான் டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன். இப்போ சோயாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலா எல்லாமே அந்த மீல் மேக்கரில் நல்லா உறிஞ்சிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது நல்லா கொதி வரட்டும். கட் பண்ணி வச்ச வெஜிடேபிள்ஸை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான வெஜிடேபிள்ஸை சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறிருக்கு. இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம வீட்டு அரிசியே நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நான் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம கிரேவி கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும். மூணு விசில் வந்து குக்கர் கொஞ்சம் ஆறுனதும் பார்க்கலாம். வாங்க இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக பளபளன்னு வந்திருக்கு. அவ்வளோதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. உங்களுக்கு செய்ய வரலைன்னா உங்களுக்கு யார் சமைச்சு கொடுப்பாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் subscribe பண்ண மறந்துடாதீங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி.